ஒரு செடியை நம்ம வீட்டில் வச்சா கரப்பாம்பூச்சிலேருந்து தேள் வரைக்கும், ஏங்க பாம்பு வரைக்கும் ஓடோ ஓடுன்னு ஓடுமா? உண்மையாகவே வீட்டுக்குள்ளே ஒரு செடியை வச்சா நம்ம வீட்டுக்குள்ளே பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா? ஆனால் இந்த செடியை நாம் பணம் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நாம் பணமே இல்லாமல் அடுத்தவங்க கிட்டேருந்து எடுத்துக்கிட்டு வந்து வச்சாதான் நமக்கு பணம் கிடைக்கும். அப்படி என்ன செடி? அப்படி ஒரு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த செடியை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே ஒரு நிமிஷம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், பயன்பெறலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீட்டில் வளர்க்குற இந்த MONEY PLANT பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சிஜன் கொடுக்குது. ஆனால் நமக்கு தேவையில்லாத கார்பன் மோனாக்சைடு, இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பென்சைன், இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபார்மாட்டிக் கைடு, இந்த மூணு விதமான நச்சு காற்றுகளை உறிஞ்சி நமக்கு தேவையான ஆக்சிஜனை இந்த MONEY PLANT செடி நமக்கு கொடுக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே வச்சா நம்மக்கிட்ட பணம் அதிகமாக சேருமா? நம்மளுடைய பண கஷ்டம்லாம் தீருமா? அப்படின்னு வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடி அப்படி என்னதான் பண்ணுது, இந்த செடியிலேருந்து நமக்கு என்ன நன்மை கிடைக்குது, இந்த செடி எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு கிரியேட் பண்ணுது, இதுலேருந்து என்ன பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்குது, இதனால் நம்மளுடைய பண கஷ்டம் எப்படி தீருது அப்படின்றதான் நாம் ரொம்ப விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு இந்த செடி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நான் முன்ன சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூணு பாயிண்ட்டு, அந்த மூணு நச்சுத்தன்மையான காற்றுகளை வந்து இந்த செடி வந்து உறிஞ்சிக்கிட்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து இது கொடுக்குது. இதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை அதிக அளவில் உற்பத்தி செய்யுது. ஸோ ஆக்சிஜன் வந்து நமக்கு தேவையான காற்று, அதாவது மனிதர்களுக்கு தேவையான காற்று. ஸோ நம்ம வீட்டில் இந்த செடி இருந்தால் ஆக்சிஜன் வந்து நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய நார்மலாகவே சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மாதிரி பிரச்சனை, அதாவது எந்த பிரச்சனை சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன தலைவலி, உடம்பு சரியில்லை, அப்படி இப்படி கை கால் குடைச்சல், வலி கிலி அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா. சுத்தமான காற்று நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் ஆகும். அதனால் நமக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகும். அதனால் நமக்கு நோய் உருவாகிற அமைப்பை வந்து இது சுத்தமாக தடுத்துரும். அதனால் நமக்கு எந்த நோயும் பெருசாக வராது. நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலே இந்த பிரச்சனை சால்வ்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் கூட எவ்வளோ செலவாகுதுன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம சின்னதாக ஒரு விஷயத்துக்கு போனோம், கடுகு மாதிரி ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா கடல் மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி நம்மக்கிட்ட எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை டேமேஜ் பண்ணிருவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹாஸ்பிட்டல் போனால் சில பேர் பயப்படுவீங்க, கை கால் குடைச்சல் அப்படி சின்ன விஷயத்துக்கு போகலான்னா கூட வேணாம் பரவாயில்ல, நான் வந்து அப்படி சிம்பிளாக வீட்டில் வைத்திய வீட்டை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட வாமா முதுகு வலிக்கு சொல்கிறீங்களே வாங்கம்மா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொன்னால், பா தைலம் தேய்ச்சிக்கிறோமா ஒரு ரூபா தைலம் வாங்கி கொடுப்பா தேய்ச்சிக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஹாஸ்பிட்டலாம் போனால் அதை பண்ண இதை போனால் அப்படிலாம் சொல்லுவாங்க சொல்கிறாங்களா. அது மாதிரி மக்கள் வந்து இன்னைக்கு மருத்துவமனையை பார்த்து பயப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு செலவுகள் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கும் பொழுது, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நம்ம ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு மாசத்துல எவ் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் செலவாகும். ஸோ இந்த ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகிடும். நமக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே இல்லை. எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஆக்சிஜன் சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ள இந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா நமக்குள்ள சின்ன சின்ன வியாதிகள் வரதை தடுக்குது. இதனால குழந்தைகள் வீட்டில் இருந்தால் கூட குழந்தைங்களுக்காக ரொம்ப ரொம்ப நல்லது, சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ காற்றில் இருக்கிற மாசுகளையும் இது காலி பண்ணுதுன்றதுனால கண்டிப்பாக நம்மளால ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து வாழ முடியும். ஸோ நம்ம ஆரோக்கியத்துக்கு இந்த செடி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுது. அதனால நமக்கு பணச்செலவு குறையிறதுனால நம்ம கிட்ட அந்த காசு சேரும். கரெக்டுங்களா? அதை தான் வந்து இது பணம் கொடுக்குற செடி அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த செடியை வீட்டில் வச்சா தானாக வந்து காசு கொட்டிடாது. நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத கண்டிப்பாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் ஆகணும். அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த ஒவ்வொரு காசும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அது வீணாக விரயமாகாம நமக்கு ஒரு பயனுள்ளதாக செலவாகுமே தவிர இது மாதிரி வீணான செலவுகளை குறைக்கக்கூடிய அளவில் இந்த செடியில் இருக்கிற அந்த ஆக்சிஜன் செய்யுது. அவ்வளோதான் இதில் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த செடியை நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறதுனால நமக்கு எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான செடியை தான் நாம் இன்னைக்கு முழுசாக பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னும் இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண போகிறது இல்லை. ஸோ அவங்க சொல்கிறபடியும் நம்ம பண்ணி பார்க்கலாம். இது ஒரு பெரிய விஷயமும் இல்லை, வீட்டுக்குள்ளே வைக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, அதை இங்கே வை அங்கே வை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ ஒரு விதத்தில் நம்ம வச்சு பார்த்துடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இதை இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதாவது தென்கிழக்கு திசையில் நம்ம வீட்டில் ஹாலில் இந்த செடியை வைக்கணும்னா உங்கள் ஹாலில் எது கிழக்கு எது மேற்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதில் தென்கிழக்கு, தெற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் இருக்கிற கார்னர் அந்த சைடில் வச்சிங்கன்னா கொஞ்சம் அதிக காசு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வச்சு தான் பார்க்கலாமே, காசு வந்தால் வரட்டும், காசு வரப்போகிறது இல்லை, சாரி கூரையை பிச்சுட்டு கொட்ட போகிறது இல்லை. நம்ம கஷ்டப்படுற காசு நமக்கு வீணாக விரயமாகாது. ஒரு சின்ன நம்பிக்கை, பரவாயில்ல நம்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒருவேளை இது சயின்டிஃபிக்காக கூட காரணம் இருந்தாலும் இருக்கலாம். அந்த திசையில் வைக்கும்போது நம்மளுக்கு காற்று ரொம்ப அதிக அளவில் ஆக்சிஜன் கிடச்சி இன்னும் நல்லா நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா ஆக்சிஜன் எந்த அளவுக்கு யூஸ்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம கோவிட் நைன்டீன் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்காக தான் வந்து ஆக்சிஜன் இல்லாமல் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துட்டாங்க. கோவிட் நைன்டீன் தாக்கத்தினால இல்லை, அப்படிதான் நம்ம யோசிக்கணும். ஆக்சிஜன் கிடைக்கல, அதனால தான் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ நமக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்குதுன்னும் போது இந்த செடியை வாங்கி நம்ம பயன்படுத்தல மாற்று கருத்து இல்லை, நம்ம வாங்கி பயன்படுத்தலாம், எல்லார் வீட்லையும் வச்சுக்கலாம். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, இது முக்கியமான விஷயம். நம்ம அந்த செடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். செடியை வச்சுட்டோம், அது போச்சு வந்துச்சு அப்படின்னு பார்க்காம இல்லாமல் நம்ம வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதோட இலைகள்லாம் டேமேஜ் ஆகாத மாதிரி அதுக்கு கரெக்டாக தண்ணி விட்டு, வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்தில் ஒரு முறை தண்ணி விட்டால் போதும், அது வந்து கரெக்டாக இருக்கும். அது கொடி மாதிரி வர்றதுனால நீங்கள் அந்த கொடி படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ நம்ம குழந்தைங்களை நம்ம எப்படி பார்த்துப்போம் அது மாதிரி கொஞ்சம் வேற நம்ம அவேர்னஸோட பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் வந்து பெருசாக வந்து விஷயங்கள் சொல்லலை, இந்த செடி வந்து அப்படி இப்படி அப்படின்னு பில்டப்லாம் பண்ணல. ஸோ நார்மலாக இந்த ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த செடியை நம்ம பத்திரமா பார்த்துக்கினா நம்மளை அந்த செடி பத்திரமா பார்த்துக்கும். இதுதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ செடினாலே நம்ம கொஞ்சம் பத்திரமா தான் பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வீட்டுக்குள்ளேயே இருக்குது. ஆ இதில் முக்கியமான ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஹாலில் தான் இருக்கணும், கண்டிப்பாக அது பெட்ரூமில் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெட்ரூமில் இது அப்படியே உல்ட்டா நம்மள மாதிரியே இரவு நேரத்தில் நம்மள மாதிரியே அது கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் தூங்குற அறைக்குள்ளே இந்த செடி இருக்கக்கூடாது, நாம் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக இந்த செடி இருக்கலாம். அதில் மெயினாக ஹாலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாலில் இருந்தாலே போதும். நம்ம பசங்க எல்லாருமே நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது பகல் டைமில் எல்லாருமே ஹாலில் இருக்கும். ஸோ இது ஹாலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் பெரியவங்களுக்கு இருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த செடி வீட்டில் இருக்கிறது நல்லது தாங்க, நல்ல விஷயம் தான். ஏன்னா ஆக்சிஜன் நமக்கு கிடைக்குது, அவ்வளோதான் மேட்ரு. கடவுள் வந்து எவ்வளோ மரம் செடி கொடி எல்லாத்தையும் படைச்சிருக்காரு. அதில் வந்து எல்லா நிறைய விதமான செடிகள் வந்து ஆக்சிஜன் கொடுக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சில செடி வகைகள் தான், அதாவது வீட்டுக்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி செடி வகைகள் வந்து இருக்குது. அதில் இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல வந்து இந்த MONEY PLANT தான் இருக்குது. ஏன்னா இதுதான் ரொம்ப சின்ன செடி, ஒரு சின்ன தொட்டியில கூட நம்ம வைக்க முடியும், வீட்டில் வச்சுக்க முடியும், பாதுகாக்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செலவை குறைச்சி நம்மளை நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த ஒவ்வொரு காசையும் நமக்கு சேமித்து கொடுக்குற ஒரு சின்ன பேங்க்குன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த செடியில வந்து ரொம்ப ரொம்ப நல்ல குணங்கள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், இந்த செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வேற என்ன பிரச்ச வேற என்ன பிரச்சனைலாம் சரி பண்ணணும்னு பாருங்களேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைங்க இருக்கிற வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி போட்டுலாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, வீட்டில் பூச்சி போட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த கரப்பான் பூச்சி பல்லி இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த செடியை வச்சிங்கன்னா வீட்டில் இந்த கரப்பான் பூச்சி பூரான் பல்லி இது மாதிரி விஷயம் கூட வீட்டுக்குள்ளே வராதுங்களாம். ஏன்னா அந்த செடி வந்து அதுங்களுக்கு பிடிக்காது போல. அதனால பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒரு கரப்பான் பூச்சி கடிச்சிச்சு இல்லை ஒரு பூரான் கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுவோம்ல, அந்த மேட்ரையும் இது நமக்கு சேவ் பண்ணுது. அதாவது தேள் முதற்கொண்டுங்க விஷக்க விஷ ஜந்துக்கள் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட பாம்பு முதற்கொண்டு விஷ ஜந்துக்கள் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து அண்டாது, வீட்டுக்கிட்டே வராதுன்னு சொல்றாங்க.
நம்ம வீட்டுக்கு வெளியில் நம்ம என்ட்ரன்ஸில் வச்சுட்டோம்னா வீட்டுக்கிட்டே வராது, வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம்னா வீட்டுக்குள்ளேயும் வராது. ஸோ இது மாதிரி பூச்சிக்கடிகள்லேருந்து நம்ம தப்பிக்கும் போது அதுவும் ஒரு சேவ் தான். கொசு கடிச்சு அலர்ஜி ஆகிடும், பூராங்கடிச்சு எதனா பிரச்சனை ஆகிடும். இது மாதிரி பிரச்சனைகளை வந்து இந்த செடி தவிர்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த செடியை வந்து நம்ம நம்பி வந்து கண்டிப்பாக வாங்கலாம், நம்பி வீட்டுக்குள்ளே வைக்கலாம். இது நமக்கு முழுக்க முழுக்க நன்மை தரக்கூடிய ஒரு செடி. இந்த MONEY PLANT செடி பார்த்தீங்கன்னா காட்டில் இயற்கையாகவே இருக்குது. இந்த செடி காட்டில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எண்பது அடி, நூறு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து மரத்துங்களில் படர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சின்ன தொட்டியில் வச்சு இல்லை சின்ன செ மண்பானையிலையோ மண்குடுவையிலையோ எதுலையோ ஒன்று சம்திங் கிளாஸ்லையோ ஃப்ளாஸ்க்லையோ ஏதோ ஒன்று தொங்க விட்டு எப்படியோ ஒன்று பண்ணி என்ன பண்ணுறோம், ஒரு அஞ்சு அடி கூட அந்த செடியை வளர விடாமல் நம்ம தவிர்த்துறோம். ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அபரிதமான சத்துக்களும் அது அளவுக்கு அதிகமான வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய செயலை வந்து இந்த செடி வந்து செய்யுது. இதனாலேயே வந்து MONEY PLANT செடி வந்து வீட்டில் நம்ம வளர்க்குறதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நாம் இதை இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக வளர்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக கண்டிப்பாக கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இந்த செடியை நல்லா படர விடுங்க. இந்த செடி எப்படி நமக்கு படருதோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட்டை ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நாம் இந்த செடியை யாருக்கும் தானமாகவோ இல்லை பரிசாவோ கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு யாராவது வரான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கோம், ஸோ கட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் இதை எடுத்துகிட்டு போவீங்க, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பரவாயில்ல, அப்படி சொல்கிறவங்களும் சில பேர் இருப்பீங்கல்ல, ஸோ கொடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இந்த செடியை நாம் யாருக்கும் தானமாகவோ அதாவது ஒரு பரிசாவோ கிஃப்டாவோ கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த பவர்லாம் வந்து அவங்ககிட்ட ஜென்ரேட் ஆகிடும். ஸோ அதனால் அதை பண்ணாதீங்க சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்குங்க. அதை கேட்டிங்கன்னா எல்லாரும் சிரிப்பீங்களா நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியல. இந்த செடியை நாம் மற்றவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கே தெரியாமல் திருடிக்கிட்டுன்னு சொல்லலாம், ஸோ எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லலாம். ஸோ அப்படி திருடிக்கிட்டு வந்து வச்சோமா ரொம்ப ரொம்ப அபரிவிதமான நன்மைகள் வந்து இந்த செடி மூலியமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வகை நமக்கு நல்லது நடந்தால் சரிதான், எப்படியோ நமக்கு காசு வந்தால் சரி. ஏன்னா இது ஒரு பெரிய இதுவும் இல்லை, பெரிய அமௌண்ட்டும் இல்லை, பெரிய பிரச்சனையும் இல்லை. நமக்கு காசு வரணும். நம்ம வந்து நம்ம வீட்டில் காசு வீணாக விரயமாகக்கூடாது. நல்ல வழியில் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நமக்கு வந்து சேரணும், நம்மக்கிட்ட அது இருக்கணும், நல்ல விஷயத்துக்கு அது பயன்படணும். ஓகேங்களா? அடிஷ்னல் செலவு இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ அது மாதிரி விஷயத்துக்கு இந்த செடி வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பகுதி, ஒரு பார்ட் ஆஃப் காரணமாக இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே தான், ஃபைன். ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு MONEY PLANT செடியை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுட்டு நமக்கு மணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை தட்டி விட்றீங்க. அப்படியே இந்த வீடியோவை நான் என்ன சொல்ல போகிறேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்லேயும் பணம் வரணும்ல. ஸோ நிறைய பேர் வீட்டிலேருந்து MONEY PLANT காணாமல் போகும்னு நினைக்கிறேன். எல்லாரும் சேஃப்டியாக வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, பத்திரம். பாய்.
நாளைக்கு ஆறு மணிக்கு மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்ம வீடியோ வந்துகிட்டே இருக்கு. பாய்.